மாறாந்தை மற்றும் ஆலங்குளத்தில் ராபர்ட் புரூஸ் எம்பிக்கு காங்கிரஸ் மற்றும் திமுக சார்பில் உற்சாக வரவேற்பு. தென்காசி மாவட்டம் மாறாந்தை மற்றும் ஆலங்குளத்தில் நெல்லை பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் எம்பி ராபர்ட் புரூஸிற்கு காங்கிரஸ் மற்றும் திமுக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு வழங்கினர். பாராளுமன்ற தேர்தல் வெற்றியைத் தொடர்ந்து நெல்லை எம்பி ராபர்ட் புரூஸ் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து நன்றி தெரிவித்து வருகின்றார். மாறாந்தையில் ராபர்ட் புரூஸ் எம்பிக்கு ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ் தலைமையில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. மாறாந்தை பஸ் ஸ்டாண்ட் அருகே ராபர்ட் புரூஸ் எம்பியை மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவரும் குருவன்கோட்டை ஊராட்சி துணைத் தலைவருமான கண்ணன், ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் மாறாந்தை கலா கண்ணன், கீழப்பாவூர் பேரூராட்சி துணைத் தலைவர் ராஜசேகர் உட்பட பலர் வரவேற்றனர். ஆலங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் தலைமையில் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் அலெக்சாண்டர், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் வைகுண்டராஜா, ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், திமுக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி கே ராஜ், திமுக மகளிரணி சரஸ்வதி பாஸ்கரன், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் வழக்கறிஞர் அணி கருப்பசித்தன், ஓபிசி பிரிவு காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் ஞானப்பிரகாஷ், நகர துணைத் தலைவர் லெனின், முன்னாள் Congress councillor M S Arunachalam, Yesuraja, Gunasekar, கலை இலக்கிய அணி வட்டார தலைவர் விமல் லிவிங்ஸ்டன் பாண்டியன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வட்டார செயலாளர் பாலு, திராவிடர் கழகம் நகர செயலாளர் பெரியார் குமார் உட்பட பலர் கலந்து கொண்டு ராபர்ட் புரூஸ் எம்பிக்கு மாலை அணிவித்து சால்வை அணிவித்து வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து ராபர்ட் புரூஸ் எம்பி பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.